வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் 10வது பாடல். விஷம் போன்ற விலைமாதர்களால் வரும் துன்பங்கள் நீங்கி நீங்களே எங்களுக்கு அருள் புரிய வேண்டுமென்று முருகப்பெருமானை வேண்டுகிறார் நம் அருணகிரியார். கறுக்கும் அஞ்சன விழியினை அயில்கொடு நெருக்கி நெஞ்சற எரிதரு பொழுதொரு கனிக்குள் இன்சுவை அமுதுகும் ஒரு சிறு நகையாலே. கரிய மையிட்ட அந்த இரண்டு கண்களான வேலை கொண்டு நம் மனதை அப்படியே நெருக்கி நம் மனமானது அழியும்படி அவர்களுடைய புன்னகை எப்படி இருக்கும் என்று கூறுகிறார். ஒரு பழசுவையையும் அமுதத்தையும் முகுகின்ற அந்த ஒப்பற்ற புன்னகையாலே களம் கொழும் களிவளை கொடு விசிறியே மனைக்கெழுந்திரும் என மனமுருக ஓர் கவர்ச்சி கொண்டிட மனைதனில் அழகொடு கொடுப்போகி கழுத்தில் நின்றெழும் அந்த வளமான ஒளி என்னும் ஒரு வளையை வீசியே அவர்களுடைய வீட்டுக்கு வாருங்கள் என்று கூறி நம் மனமானது உருகும்படியும் அப்படியே நாம் ஒரு கவலை கொள்ளும்படியாக அவர்களுடைய வீட்டிற்கு அழகாக அழைத்து கொண்டு போய் நரைத்த பஞ்சனை மிசையினில் மனமுற அணைத்த அகந்தனில் இணைமுலை எதிர்ப்பொற நகத்து அழுத்திட அமுதிதழ் பருகியும் வாசனை வீசுகின்ற அந்த பஞ்சனையின் மேல் மனம் பொருந்த அணைத்த மார்பில் அவர்களது இரு மார்பகங்களையும் எதிர்ப்பொற நகக்குறி அழுத்த இதழமுதை பருகியும் மிடருடே நடித்தெழும் குரல் குமுகுமு குமு என இசைத்து நன்கொடு மனமது மருகிட நழுப்பு நஞ்சன சிறுமிகள் துயரற அருள்வாயே. ஒரு கண்டத்தோடு நடித்து எழுகின்ற அவர்களுடைய புக்குரலானது குமுகுமு என்று ஒலி செய்தபடி நன்றாக நம்மளுடைய மனமானது கலங்கும்படியும் பசப்பி மயக்கும் விஷம் போன்ற இந்த விலைமாதர்களால் வரும் துன்பம் நீங்க நீயே அருள் புரிவாயாக என்கிறார் நம் அருணகிரிநாதர் நம் முருகப்பெருமானிடம். அடுத்ததாக நம் முருகப்பெருமானின் வீரதீர செயலை காட்சிப்படுத்துகிறார். நிறைத்த தென்திரை மொகு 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 என உரத்த கஞ்சுகி முடி நொறு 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 என நிறைத்த அண்ட முகடு கிடு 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 என அரைப்போலும் நிவித்த தென்கழல் நிசசர உரமுடு சிறகொடும் குவைமலை புரைத்தர இருநினக் குழம்பொடு குருதிகள் சொரித்தர அடுத்தீரா. நிறைகடலானது பொங்கி மொகுமொகு எனவும் வலிமையான ஆதிசேஷனுடைய முடி நொறு நொறு எனவும் நிறைத்த அண்டங்களின் உச்சிகளும் கிடுகிடு எனவும் அந்த பதற்ற நிலை, அந்த போர்க்களத்தின் பதற்ற நிலையைத்தான் காட்சிப்படுத்துகிறார். மலையை ஒத்துயர்ந்த அந்த பெரிய பாதங்களை கொண்ட அவுணர்களுடைய மார்பும் தலைகளிலே கொடிய கூட்டமும் அந்த மலைக்கு ஒப்பான பெரிய மாமிச குழம்போடு இரத்தத்தை சொரிய வெட்டி துணிந்த தீரனே வீரனே எங்கள் முருகப்பெருமானே என்று நம் முருகப்பெருமானுடைய அந்த வீரதீர செயலை காட்சிப்படுத்திவிட்டு அடுத்ததாக அவருடைய பெருமையை பறைசாற்றுகிறார். திரள்கரும் குழல் உமையாள் அருள் உரு புழைக்கை தன் கடகய முகமிக உளச்சிவக் கொழுந்தன்ன கணபதியுடன் வரும் இணையோனே. ஒளியும் கருமையும் கொண்ட உமாதேவி பெற்றருளிய தொலைக்கையையும் குளிர்ந்த மதமுள்ள யானை முகத்தையும் கொண்ட சிவக்கொழுந்து போன்ற விநாயகருடன் வரும் தம்பியே. சினத்தொடும் சமனுதைப்பட நிறுவிய பரக்கு உளம் அன்புறு புதல்வ நன்மணி உகு திருப்பரங்கிரிதனில் உறை சரவணபவ பெருமாளே. கோபத்தோடு யமனை உதைப்பட வைத்த சிவபெருமானது உள்ளம் அன்புறும் புதல்வனே, நல்ல மணிகளை சிதறும் அந்த திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவணனாகிய பெருமாளே என்று இந்த பாடலை நிறைவு செய்கிறார். நன்றி.